அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. பெண் குழந்தைங்களுக்கு 25 சவரன் வந்து எப்படி ஈஸியாக நீங்கள் சேமிக்கலாம், கிராம் கணக்கில் சேமிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 25 பவுன் வந்து நம்ம ஈஸியாக எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பெண் குழந்தை இருப்பவர்கள் வந்து 200 கிராம் வந்து எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த 200 கிராம் தான் நம்மளுக்கு 25 பவுன். இந்த 200 கிராம் வந்து நம்மளுக்கு ஒரு கிராம் கிராமாக நம்ம சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு கஷ்டமே தெரியாது. இதை நம்ம இந்த 200 8ஆல் வகுக்கிறோம். 8ஆலனா வந்து ஒரு பவுன் வந்து 8 கிராம் இல்லைங்களா? அதை வந்து நம்ம 8ஆல் வகுக்க சொல்ல நம்மளுக்கு வந்து 25 பவுன் நம்மளுக்கு வருது. அப்போ காயினாக நம்ம வாங்கி வைக்க சொல்ல பெண் குழந்தைங்களுக்கு பல வருடம் கழித்து நம்மளுக்கு 25 பவுன் நம்ம கையில் வந்து எளிதாக இருக்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம கிராம் கிராமாக சேமிக்கிறோம். மொத்தமாக எங்களால் வாங்க முடியல, எங்களுக்கு வந்து குறைந்த வருமானம் தான். ஏன்னா எனக்கே கூட வந்து ஒரு மீடியம் குறைந்த வருமானம், அதில் வந்து நான் எப்படி வந்து பெண் குழந்தைங்க இருக்கிறவங்க சேமிக்கலாம்ன்றது நான் செய்கிற மெத்தட் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ மாதம் 1 கிராம் அப்படின்ற கணக்கில் வந்து நான் காயின் வாங்கி வைக்கிறேன். நம்ம வந்து எப்படியாச்சும் மாதம் மாதம் ஒரு காயின் வாங்கி வைக்கணும் அப்படின்ற சொல்ல எனக்கு வந்து அது ஈஸியாக தெரியுது. ஈஸியானா என்னால் வந்து ஒரு 7000 ரூபாய்க்குள்ளே வந்து என்னால் மிச்சம் பண்ண முடியும் அப்படின்றதுனால அது ஈஸியாக தெரியுது. என்னால் மொத்தமாக வந்து என்னால் வந்து வாங்க முடியாது, மொத்தமாக சேர்த்து வாங்க முடியாததுனால இது 12 கிராம் வந்து ஒரு வருஷத்துக்கு நான் வாங்க போகிறேன். என்னுடைய கணக்கு பிரகாரம் வந்து இப்போ உங்களுக்கு ஒரு ஈஸியாக ஒரு மெத்தடும் சொல்கிறேன். இப்போ ஒரு வருஷத்துக்கு நம்ம 12 கிராம் வாங்க சொல்ல எனக்கு வந்து டிசைன் பற்றி கவலை இல்லை. நான் ஒவ்வொரு பொருளாக வாங்கிக்கிறேன். 12 கிராமில் வந்து ஒரு தோடு, ஒரு ரிங்கு, அந்த மாதிரி சேர்த்து சேர்த்து அப்புறமா வந்து 2 வருஷத்துக்கு அந்த காயினை போட்டு நான் ஒரு நெக்லஸ் வாங்குறேன். இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு 20 வருஷம் பொறுத்து எனக்கு கவலை இல்லைங்க. டிசைன் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, என் குழந்தை போட்டுக்கும் அப்படின்னா நீங்கள் நகையாக வாங்கலாம், எப்படி எளிதாக சேமிக்கலாம். ஆனால் எனக்கு இல்லை, என் குழந்தைக்கு பிடிச்ச மாதிரி நான் டிசைன் வாங்கணும் அப்படின்னா காயினாக வாங்கி வைக்கிறது பெஸ்ட்டு. நீங்கள் காயின் அப்போ விற்றுட்டு கூட நீங்கள் வாங்கலாம், உங்களுக்கு அதிகப்படியான லாபம் வரும். உங்கள் குழந்தைக்கு இப்போ வந்து 5 வருஷம் ஆகுது அப்படின்னு நினச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஏஜ், இப்போ உங்கள் குழந்தைக்கு எவ்வளோ இயர் ஆகுது, வருஷம் ஆகுதுன்னு உங்கள் வீட்டுக்கு குழந்தைங்களை பொறுத்து. அப்போ நீங்கள் அந்த வருஷத்துக்கு எவ்வளோ நகை போட போகிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கவுண்ட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நான் படிக்க வைக்கிறேன், படிப்பு தான் முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா அதையும் தான் செய்யணும், குழந்தைங்களுக்கு நகையும் தான் போடணும். ஏன்னா வந்து இப்போ காலகட்டத்தில் அப்படி ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ 24 வயசில் வந்து நம்ம திருமணம் செய்கிறோம் அப்படின்னு வச்சுப்போம். இப்போ 5 வருஷம் அப்படின்னா இன்னும் 10 வருஷங்கள் இருக்குது என்னுடைய குழந்தைக்கு. கணக்கு பிரகாரம் ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன் உங்களுக்கு. அப்போ நீங்கள் அந்த 10 வருஷங்களில் வந்து எவ்வளோ கிராமாக நீங்கள் சேமிக்கணும் அப்படின்னு பார்த்தா, அந்த 19 வருஷத்தில் வந்து நான் ஒரு வருஷத்துக்கு 12 கிராம் அப்படின்னா 19 வருஷத்துக்கு எவ்வளோ ஆகுது அப்படின்னா 228 கிராம் வந்து எனக்கு வேணும். அப்போ அவ்வளோ சேமிக்கணும். அப்போ இதுக்குள்ளே என்னால் எவ்வளோ சேமிக்க முடியுதுன்னு பார்க்குறேன். இப்போ ஒரு காயின் எவ்வளவு வரும் அப்படின்னு பார்த்து ஒரு சீட்டு ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. இல்லை நான் ஒரு பெரிய நகையாக வாங்குறேன்றவங்க சீட்டு ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. கோல்டு சீட்டு வந்து நீங்கள் நகையாக மாற்றலாம். வருஷம் ஒரு நகை வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டிற்கு வரும். உங்கள் பெண் குழந்தைக்கு நீங்கள் படிப்பு போக மீதம் வரும் காசில் சேமித்த இந்த நகை வந்து உங்களுக்கு திருமணம் நாளில் வர சொல்ல உங்களுக்கு கஷ்டமே இருக்காது. மீதம் இருக்கிற செலவு வந்து நீங்கள் ஈஸியாக செஞ்சிடலாம்.
வந்து மணி சீட்டு என்னால் வந்து ஒரு 5000 ரூபாய் கட்ட முடியும், நான் வந்து சீட்டை கட்டுறேன், எனக்கு நம்பிக்கையான இடம் இருக்குது, எனக்கு என் பணோடைய கேரண்டி அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஒரு 5000 மாதம் மாதம் நீங்கள் கட்டினே வந்தீங்கன்னா ஒரு மொத்தமாக ஒரு பணம் உங்களுக்கு கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் அதை எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு வழி தான் நான் பின்பற்றுறது. நம்ம ஒரு சில டைம் நான் என்ன பண்ணேன், ஆர்டியாக மாற்றுறேன், நான் ஆர்டியாக கட்டி அது கூட வட்டி சேர்ந்து வருது, ஒரு நகை வாங்கலான்னு ஒரு முறை நான் பிளான் பண்ணியிருந்தேன். அந்த பணம் எனக்கு வர சொல்ல வந்து எனக்கு வேறு ஒரு செலவு வந்து வந்துடுச்சு. அதுக்கு செஞ்சு தான் ஆகணுன்ற கட்டாயம் என்னுடைய பணம் வந்து அப்படியெல்லாம் போயிடுது. அதனால் என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த காயின் வாங்குறதா பெஸ்ட்டுன்னு எனக்கு தெரிஞ்சது. மாதம் மாதம் எப்படியாச்சும் இந்த மாதம் வாங்கலையே அடுத்த மாதம் வாங்கணுமே அப்படின்னு வாங்கினேன். அதையும் விட இன்னொரு மாதம் வந்து ஏதோ பெரிய செலவு வந்துடுச்சு, என்னால் காயின் வாங்கி வைக்க முடியலன்ற நிலமை வந்துச்சு. அப்போ என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் கோல்டு சீட்டு தாங்க ஜாயின் பண்ணிட்டேன். எனக்கு நம்பிக்கையான ஒரு கடை இருக்குது, அதை நான் வாங்குறேன் அப்படின்னு உங்களுக்கு எந்த கடை உங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கோ அதில் ஜாயின் பண்ணி கோல்டு சீட்டாக நீங்கள் மாற்றலாம். இது ஏன் வந்து நான் கிராம் கிராமாக வாங்கணும் அப்படின்னா, இப்போ உங்கள் குழந்தைக்கு வந்து 10 வயசு ஆகுது அப்படின்னா நீங்கள் 2 மாதத்துக்கு ஒரு முறை வந்து 1.5 கிராமு இல்லை 2 கிராமு 3 கிராமு உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை சிஸ்டர் எனக்கு 2 மாதம் சேர்த்து 1 கிராம் தான் என்னால் வாங்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அப்படி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். உங்கள் வருமானத்திற்கேற்ப நீங்கள் கிராம கிராமமாக சேர்த்து வைக்கிறது தான் உங்களோட புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். எல்லாரும் நல்லா இருக்கலாம், எல்லாரும் ஹாப்பியாக இருக்கலாம். நம்மளுடைய கான்செப்ட் வாங்க இதில் ஜாயின் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கிட்ட உங்கள் கடை எது உங்களுக்கு நல்ல நம்பிக்கையாக இருக்குதுன்னு பார்த்து அதில் ஜாயின் பண்ணி உங்கள் குழந்தைங்க ஃப்யூச்சரில் நம்ம படிப்பு போக மீதம் இருக்கிற காசை வந்து இந்த மாதிரி காயினாக சேர்த்து வைங்க. என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தருங்க இப்போ வந்து ஒரு பணம் வருது, ஒரு கையில் ஒரு அமௌண்ட் இருக்குது அப்படின்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா காயினாக வாங்கி வாங்கி வைக்கிறாங்க. இப்போ பணம் என்கிட்ட இல்லைன்றதுல அந்த காயை விற்கவோ இல்லை வைக்கவோ செஞ்சு அந்த பணத்தை எடுத்துக்கிறாங்க. அது நம்ம குடும்பத்துக்காகவும் உதவுது, ஃப்யூச்சர் குழந்தைங்களுக்காகவும் உதவுது, ஃப்யூச்சர் குழந்தைங்க படிப்புக்காகவும் இந்த காயின்க உதவுது. நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், நீங்கள் ரொம்ப ஹாப்பியாகவும் இருப்பீங்க. ஃப்யூச்சர் நினச்சி பார்த்து இப்போவே போய் ஏதாவது ஒரு கோல்டு சீட்டில் ஜாயின் ஆகி குழந்தைங்களுக்காக சேமிக்க ரெடி ஆகுங்க. Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.